அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு திறன் கணக்கு பார்க்க போகிறோம். எட்டாவது இயல் வகுத்தல் மற்றும் மீ பெரு பொது காரணி. அதை சுருக்கமாக மீ பே கா அப்படின்னு எழுதலாம். அதில் நான்காவது கணக்கை பார்க்க போகிறோம். ஐந்து மற்றும் ஒன்பதின் மீ பே கா, அதாவது மீ பெரு பொது காரணி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஐந்தின் காரணிகள் என்னென்னு எழுதிக்க போகிறோம். ஐந்து என்னென்னலாம் வகுக்கும் மீதியின்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வகுக்கும், அடுத்து ஐந்து வகுக்கும். அதே மாதிரி ஒன்பதினுடைய காரணிகள் ஒன்று வகுக்கும், மூணு ஒன்பது மூன்று வகுக்கும், அடுத்து ஒன்பது. இரண்டுக்கு பொதுவான உள்ள காரணிகளை வட்டமிட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மட்டும்தான் இருக்குது இந்த கணக்கில். அப்போ இந்த கணக்கு கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து ஐந்து ஒன்பதின் மீ பே கா, அதாவது மீ பெரு பொது காரணி ஒன்று. ஆன்சர் வந்து இந்த கணக்குக்கே கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து என்னது, ஒன்று. புரிஞ்சுங்களா?